மழை காலம் வழி வழுக்கும் மிக கவனம் மக்கள் வழி அருகே கல்ல முள். <laughs> எங்கடா இது மழையில் நனைஞ்சு நாங்களே மீங்களே தடமாறிக்கும் தெரியுதே. இது வைஃப் டென்ஷன் அந்த கெட் டுகெதர் இது ஒன்று காமேரா ஸ்கூலில் அதுக்கு அபாயக்கு மேட்ச் பண்ணி ஷோலோண்டு எடுத்து வாங்கோ வாங்கோன்னு சொல்லி சொல்லிக்க இது இப்போ 10வது பையனும் போடுது. இந்த ஷோல் சரி சரி வருமோ தெரியாது. அதுதான் ஸோ இந்த அதுக்கு போகணுடா, ஷோலோண்டு எடுக்க போகணும் அபாயக்கு மேட்ச் ஆகுது. அப்போ செல்லோன் தான் எனக்கும் நினைவு வந்து எங்கட வைஃபும் போகணும் அதே ஸ்கூலுக்கேடா. எங்களோட வைஃபு எங்களோட டீம்னு சொன்னால் இன்னும் டிசைட் பண்ணலையா இந்த கலருன்னு சொல்லி. முன்னுக்கு தான் நீங்கள் கேம் உண்டு. அது இல்லை இந்த போடே வீடியோ ஒன்று நல்ல வீடியோ ஒன்று போடேடா, மிச்ச நாள் வீடியோ காணல. கன்செப்டுகள் தாண்டா இனி எங்கேண்டா வீடியோ போடுறதுக்கு கன்செப்டுகள் ஒழுங்கா அமையணுமேடா. நீடா கன்செப்ட் தானேடா வேண்டிய மட்டி அரசியலை பற்றி எடுத்து அரசியல் சம்பந்தமான ஒரு வீடியோ ஒன்று போடே. அரசியலை பற்றி அடே ஆளுங்கட்சி செய்த நலவுகளை எடுத்து ஒரு வீடியோன்னு செஞ்சா எதிர்கட்சி சொல்லி நீ ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணு ஒத்தனன்னு சொல்லி. அப்போ எதிர்கட்சியிட நல்ல விஷயத்தில் எடுத்து வீடியோன்னு போட்டால் ஆளுங்கட்சிக்காரன்னு சொல்லி நீ எதிர்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லி எங்கேண்டா செய்த? அப்ளிகேஷன்டா அப்படின்னு சொன்னால் அந்த கல்யாணம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அது சம்பந்தமான ஒரு கன்செப்ட் ஒன்று போட்டுடு நல்லா ஏறி போகும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபா ஹஸ்பண்ட் மாறு ஒய்ஃப் மாற சுட்டியும் படு கஷ்டங்கள்னு சொல்லி ஹஸ்பண்ட் மாற கொஞ்சம் ஒசத்தி வீடியோன்னு போட்டால் ஒய்ஃப் மாறு சொல்லி நீங்களும் ஆம்பளை தானே அதுதான் ஆம்பளைகளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசின்னு சொல்லி. அப்போ ஹஸ்பண்ட் மாறால ஒய்ஃப் மாறு படுக கஷ்டத்தை எடுத்து ஒரு வீடியோன்னு போட்டாக்க டடே நீயும் ஆம்பளை தானடா ஏடா பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ணி பேசின்னு சொல்லி அப்படி சொல்கிறாங்க. அப்படியா? அப்படின்னு சொன்னாக்க வெளிநாட்டையும் எங்கட நாட்டையும் கம்பேர் பண்ணி அப்படி ஒரு வீடியோன்னு போடு. வெளிநாட்டும் எங்கட நாடும் வெளிநாடு எங்கட நாடு கம்பேர் பண்ணின்னு சொல்லி இப்போ எங்கட நாட்டிலேயே நல்ல விஷயம் எல்லாம் எடுத்து வெளிநாட்டோட ஒப்பிட்டு எங்கட நாடு தான் இப்படி நல்ல இயற்கை சுற்றுச்சூழல் அப்போ வாட்டர் ஃபால் அதெல்லாம் மீக்கன்னு சொல்லி சொன்னாக்கா இந்த வெளிநாட்டில் நிற்கிறவங்க சொல்லுங்க அப்போ நீங்கள் எங்கட நாட்டுக்கு வந்தில்லை வெளிநாட்டுக்கு ஒரு நாளை வந்து பாருங்க இந்த நாடுகள் எவ்வளோ முன்னேற்றம் எவ்வளோ முன்னேற்றம் எவ்வளோ இது அப்படி இப்படி இங்கே ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் சொல்லி அவங்க எனக்கு ஏசிய. அப்போ வெளிநாட்டில் ஈக்கிய முன்னேற்றத்தை பற்றி அங்கீக்கிய ஃபெசிலிட்டிஸ் அது இதுகளை சுதந்திரத்துகளை பற்றி எடுத்து நாங்கள் எங்கட நாட்டோட கம்பேர் பண்ணி வெளிநாட்டு நல்ல மனுஷன்னா எங்கட நாட்டுக்காரங்க என்ன எந்தேண்டா தாய் நாட்டில் இருந்து கொண்டு வெளிநாட்டை பற்றி சப்போர்ட் பண்ணு உனக்கு வெக்கம் இல்லையா, நீயும் போ வெளிநாட்டுக்கு இங்கே எங்கட நாட்டில் நிற்காதேன்னு சொல்லி அப்படியே எந்த செய்யத்துக்குடா நீ அதுகளை அப்படி பார்த்து பார்த்தீங்கடாக்கடா ஒரு நாள் உனக்கு வீடியோன்னு போடு கிடைக்கல. நீ என் சைடு போட்டாலும் மேய்ச்சி புழுதே. அப்போ ஓன் ஸ்டோரியை போடு. என்னை பற்றி போட இல்லவேடா, என்னை பற்றி போட்டால் வைஃப் கேட்க வெக்கம் இல்லையாவா வீட்டுக்கு நடக்கிற விஷயம் எல்லாம் வெளியாக்களுக்கு சொல்லி சொல்லி நிற்கிறேன்னு சொல்லி வைஃப் பேசிய. பேசாமல் ஓண்ட லைஃப் ஸ்டைலை வச்சு ஒரு வீடியோன்னு போடும். உனக்கு வேறாக்களே கிடக்கலையாடா ஏண்டி ஸ்டோரியை போடுறதுக்கு பேசாம இரியே வேறு ஏதாவது சைடு ஸ்டோரி எடுத்து போடு, ஏண்டி ஸ்டோரியை போடு நீ உலகத்துக்கே. இதுக்கு பிறகு கன்செப்ட் இல்லையா கன்செப்ட் இல்லையா வீடியோ போடான்னு கேட்காதயா.
These nuts, these nuts, these nuts, these nuts, D D D.